Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா baigan ka bhartha தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் எண்ணெய் தடவி வச்சுக்கிடணும். நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்தியை வச்சு இப்படி நம்ம எல்லா பக்கமும் கொஞ்சம் கீறல் போட்டு வச்சுக்கிடணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா உள்ளே வேகும். பிறகு நம்ம அந்த கீறல் போட்டிருக்க பக்கமாக நம்ம பார்த்துக்கிடணும் பூச்சி எதுவும் இருக்கான்ட்டு. அதுக்கும் நம்ம அந்த கீறல் போட்டுக்கிட்டோன்னா நல்லது. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு சுட்டு எடுக்கணும். சுட்டு எடுத்தால் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு எடுத்து தான் நம்ம இந்த கூட்டு வைக்கணும். இதுக்கு நான் நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே இருக்க தோலெல்லாம் உரித்து எடுத்துடணும். இல்லைனா அது கொஞ்சம் அந்த எரிஞ்ச வாடை வரும். அதுக்கு தான் அதையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கணும் பூச்சி எதுவும் இருக்கான்னு. இப்போ நான் பாருங்கள் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இடித்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டை ஃபஸ்ட்டு போடணும். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடணும். பூண்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6-7 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம வெங்காயத்தை கூட வதக்கணும். தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா நம்ம கத்திரிக்காய் மசிச்சு தானே போடுவோம். அதனால் நல்லா இதை வதக்கி எடுத்துடணும். நல்லா வதங்கிட்டு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நான் வதக்கியிருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி, 1 ஸ்பூன் மல்லித்தூள், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பிறகு 1 ஸ்பூன் வத்தல் தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வந்து இப்போ கத்திரிக்காய் நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காவை அது கூட சேர்க்கணும். ஆனால் கத்திரிக்காய் மசிச்சு வைக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நேரம் உள்ளே பூச்சி இருந்தால் தெரியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து அதுக்கப்புறம் மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா கத்திரிக்காய் முதலே நம்ம சுட்டு தான் எடுத்திருக்கோம். அதனால் வெந்துட்டு அது தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வெந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் இது ரெடி ஆயிரும். இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இது ரெடி ஆன பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிடலாம். சப்பாத்தி கூட தான் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம இன்னும் நாட்டு கத்திரிக்காய், அந்த முள் கத்திரிக்காய் பர்பிள் கலரில் இருக்கும்ல, அதில் பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் விட அந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அதிக கத்திரிக்காவாக சுட்டு எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால தான். இல்லைனா இதுவும் ஓரளவுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதிகமாக அந்த கத்திரிக்காயில் தான் இங்கே எல்லோரும் பண்ணுவாங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.